Hi hello friends, welcome to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம தலையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும், அதாவது முடி கொட்டுறதாகட்டும், பொடுகு இருக்கிறதாகட்டும், ஈவன் பேன் இருந்தால் கூட பேனை போக்குற தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த ஹேர் பேக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கவலைப்படாமல் இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் தலையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர சொல்யூஷனாக இந்த பேக் இருக்கும். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்து இந்த பேக்கை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சி, ஸ்கின்னை நீக்கி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கும் பயன்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது இந்த இஞ்சி தான். இதில் அதிகமான காரத்தன்மைகள் இருக்கிறனால நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, முதல் நாள் நைட்டே ஊற வச்ச வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த வெந்தயத்தில் வந்து அதிக அளவிலான குளிர்ச்சித்தன்மைகள் இருக்குது. இந்த குளிர்ச்சித்தன்மை இருக்கிறனால நம்ம தலையில் இருக்கிற ஹீட்டெல்லாம் குறைச்சி முடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு இருந்தாலும் போகக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வெந்தயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ஹேர் பேக் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம், தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி இப்போது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இது அப்படியே உங்கள் தலைக்கு அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உச்சந்தலையில் இருந்து உங்கள் முடியோட நுனி வரைக்கும் நல்லா மசாஜ் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவை கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி வாரத்தில் ஒரு மூணு நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே வாரத்தில் உங்கள் முடி வளர்ச்சியில் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.